Welcome to Missus Deepi YouTube channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழித்து இந்த பக்கம் இருக்கிற நம்ம ஃபுல் தோட்டம் வந்து ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோங்க. என்னென்ன பயிர் வச்சுருக்கோன்னு, ஏன்னா புதுசாக இப்போ நம்ம நிறைய பயிரெலாம் வச்சிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம மூணாவது முறை வந்து இந்த வருஷத்தில் நெல் போட்டிருக்கோம். இது இட்லி அரிசி தான். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து அம்மன் சொல்லிட்டு அந்த வெரைட்டி வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த நிலம் பார்த்துக்கோங்க, சுற்றி வெறும் பாறை தான் இருக்கும். நடுவில் குட்டி குட்டி பாறை குன்றுகளும் இருக்கும். அதை தாண்டி ஓரளவுக்கு ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணி இந்த கல்லெல்லாம் எடுத்துட்டு நம்ம ஃபுல்லாக வந்து நெல் போட்டிருக்கோம். அது எந்த அளவுக்கு வரும்னு தெரியல. என்ன ரீசன் பார்த்திங்கன்னா, நிலம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நெல் பயிர் வைக்கும் போது டிராக்டரில் வந்து உழும்போது ஈவனாக இருக்கும். ஓகேங்களா, மேடு பள்ளம் இல்லாமல் ஈவனாக இருக்கும். அதனால தான் நாங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் நாற்று நம்மளே போட்டு நாற்று நட்டுருக்கோம். வந்தாலும் சரி வரலனாலும் சரி நிலம் வந்து இனிமேல் சமமாயிடும். அப்படி சமமாகறதுனால என்ன ப்ளஸ்ன்னு பார்த்திங்கன்னா, நம்ம தண்ணி பாய்க்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது அதுதான் மெயினான ரீசன். அது அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் நம்ம மாட்டுக்கு வந்து தீவன புல் போட்டிருக்கோம். இதில் நீங்கள் நிறைய முறை பார்த்துருப்பீங்க. ரெண்டு டைப் இருக்குது. எப்பவுமே ஏன்னா வெயில் காலத்துலலாம் வந்து நம்ம கண்டினியூவாக நமக்கு இந்த நேச்சுராக பில்லெல்லாம் கொடுக்க முடியாது. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எப்பவுமே தீவன புல் வளர்க்குறது. மாடு வச்சுருக்கவங்க மேக்ஸிமம் எல்லாருமே இந்த செடி வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பன்னாங் மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நுங்கு வச்சுருக்கு. இது வந்து அன்சீசன் தான். இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து வெட்டி எடுத்துட்டோம். நான் ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன். இப்போ திரும்பி வந்து துளுத்துருக்குது. இது வந்து மருதாமரக்காயாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜானில் வந்து இந்த மாதிரி நுங்கு நம்ம பார்க்க முடியாது, ஜான் பிப்ரவரியில். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது செகண்ட் டைம் போட்டோம் நம்ம நெல். இதுவும் இட்லி அரிசி தான். என்ன ரீசன் இட்லி அரிசின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி அரிசி வந்து ஷார்ட் பீரியட்லேயே வந்து விளைஞ்சு வந்துடும். கரெக்டாக எனக்கு டைமிங் தெரியல, ஆனால் ஷார்ட்டாக வந்து விளைஞ்சிரும். மற்ற நெல்லெல்லாம் த்ரீ மந்த்து அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற நிலத்துல நம்ம நெல் ஆல்ரெடி கட் பண்ணியாச்சு கட் பண்ணியாச்சு நெல் தனியாக பில்லு தனியாக மிஷின் வச்சு சுருட்டி எல்லாமே ரெடியாக நம்ம வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த இட்லி அரிசி வந்து ஆல்மோஸ்ட் வந்து விளைஞ்சு வந்துருச்சு. இனிமேல் வந்து தண்ணி பாய்க்க மாட்டாங்க. அது அப்படியே பழுத்து ஃபுல்லாக காஞ்ச பிறகு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். அந்த நெல்லுக்கேணி பார்க்கவே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும்ல, நல்ல மணி மணியாக. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை. அகத்திக்கீரை வந்து இதுவும் மாட்டுக்கு நம்ம தீவனத்துக்கு போட்டது தான். ஆல்மோஸ்ட் வந்து பெருசாக போயிடுச்சு. இது வரைக்கும் கட் பண்ணவே இல்லை. நிறைய வந்து சீட்லாம் வந் உற்பத்தி ஆகட்டும் அப்படின்னு செடி நம்ம வெட்டாமல் விட்டுட்டோம். அதனுடைய பூ பாருங்களேன், பூ வந்து அவரைப்பூ மாதிரி தான் இருக்குது. பட் வந்து இது சாம்பாரில் போட்டு சாப்பிடலாம், சமைக்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. ஆனால் அகத்திக்கீரையில் வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க. இது வந்து செடி முருங்கை. நம்ம தோட்டத்தில் வந்து நம்ம குட்டி குட்டி பிளான்ட்டாக வளருது இல்லையா, இதனுடைய பெரிய செடி பார்த்திங்கன்னா இவ்வளோ சைஸ் தான். ஒரு கை பெருசுன்னு சொல்லுவாங்களா, அவ்வளோ பெருசு தான் இதனுடைய தண்டே. பட் வேணால் சூப்பராக நிறைய காய்க்கும். இப்போ திரும்பி பூ எடுத்திருக்கு. இதுக்கு மேலே வந்து பூ ஃபுல்லாக வச்சுருக்கு. கண்டினியூவாக இதில் வந்து காய் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் மழை சம்டைம்ஸ் வெயில் வந்து அந்த பூ வந்து நிற்காம வந்து கொட்டிடும். இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து மக்காச்சோளம் போட்டிருக்கோம் நிலத்துல, ஓகேங்களா? மக்காச்சோளம் வந்து நம்ம நிலத்துல வரவே வராதுங்க. ஏன்னா அவ்வளோ பூச்சி தாக்குதல், ஃபுல்லாக செடி ஃபுல்லாக சாப்பிட்டே ஆச்சு. இலைகள் அந்த துளிரே வரல, வரவே விடலைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பூச்சி தாக்குதல் இருக்குது. அதனால் மக்காச்சோளம்லாம் இதுமேல் நம்ம போடுறதில்ல அப்படின்னு சொல்லி முடிவே பண்ணிட்டேன் நான். பாருங்களேன், ஃபுல்லாகவே சாப்பிட்டுட்டு இருக்குது. பட் ஆனால் எள் வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு சூப்பராக வருது. நம்ம வந்து எள் சாம்பிள் வரைச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாசி மாதம்தான் எள் போடுறது, அதனுடைய சீசனு. நம்ம வாங்கிட்டு வந்தோம், இது முளைக்குதா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் போட்டிருந்தோம். ஆனால் சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. நம்ம வந்து இதுக்கு மேலே போடணும். இந்த எள் இந்த மக்காச்சோளம்லாம் எங்கே போட்டிருக்கோம்னா நம்ம வந்து நெல்லி தோட்டத்தில் தான் போட்டிருக்கோம். ஆல்ரெடி ஷார்ட்ஸில் சொன்னது தான். மாற்று விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருமே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பயிரெலாம் யோசிக்கிறாங்க. ஆனால் நான் வந்து இந்த நெல்லி செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறு பிளான்ட் வச்சுருக்கோம். சூப்பராக வந்து வந்திருக்கு. நான் முன்ன போட்ட ஷார்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல்லி செடி வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி மழையினால ஃபுல்லாக இலைகள்லாம் கொட்டி ஒரு மாதிரியாக இருந்துச்சு செடி. நான் இது வரவே வராது நம்ம நம்ம ஏரியாவுக்கு அப்படின்னு நினச்சேன். பட் இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக துளுத்துருக்கு. நல்லா சூப்பராக செடி வந்து துளுத்துருக்கு. நல்லா ஹாப்பியாக இருக்குது. உண்மையாகவே மாற்று விவசாயம் பண்ணணும்னு நினச்சேன்னா நல்லா வறட்சியான ஏரியாவில் கூட இந்த நெல்லிக்காய் வந்து சூப்பராக காய்க்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் அந்த அளவுக்கு வந்து எனக்கு இதை பற்றி ஃபுல்லாக தெரியல. ஏன்னா மற்றவங்க சொல்கிறத வச்சுலாம் நம்ம கணிக்க முடியாது இல்லையா? நம்ம ஒரு செடி வளர்க்குறோன்னா ஃபுல்லாக நம்மளுடைய அனுபவத்தை வச்சு தான் நம்ம வந்து சொல்லணும், இது இது வரும் வராது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு செடி நல்லாயிருக்கு, அந்த அளவுக்கு நான் சொல்வேன். இன்னும் ஒரு காய் கூட நம்ம தோட்டத்தில் வைக்கல. ஏன்னா த்ரீ இயர்ஸ் பிளான் கூட நம்மக்கிட்ட இருக்குது. இது டூ இயர் பிளான் தான். ஆனால் எந்த அளவுக்கு வரும்னு சொல்லிட்டு வரும் நாட்களில் வந்து பார்க்கலாம். பட் ஆனால் நீங்கள் வந்து நிறைய இடம் இருந்து இந்த மாதிரி செடி வளர்க்குறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.